Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கோவையில் 1791 கோடியில் 10 கிலோமீட்டருக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மேம்பாலத்தை அமைச்சாங்க. இந்த மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு மேம்பாலம் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. நீங்கள் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் அரசாணை வெளியிட்டு ஊர் பேரு, தெரு பேரு, சாலை பெயரில் சாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்போ இதற்கு மட்டும் ஜிடி நாயுடு அப்படின்னு எதுக்கு பேர் வச்சிங்கன்னு சொல்லி ஒரே ஒரு தலைவர் தான் தமிழ்நாட்டில் கேட்டார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான் மட்டும்தான். அவர் கேட்டது பிரச்சனை இல்லை. அவர் கேட்ட உடனே டிஸ்மேண்டில் ஆகி டீஆக்டிவேட் மோடில் இருந்த ஒட்டுமொத்தமான திராவிட தலைவர்களும் ஆக்டிவேட் மோடுக்கு வந்துட்டாங்க, மேண்டில் ஆயிட்டாங்க. புதருக்குள்ள இருந்த வீரமணி எல்லாம் எழுப்பி விட்டாப்புல. புதருக்குள்ள இருந்த பனிக்கரடி மாதிரி இந்த பனிக்கரடி 6 மாசம் பனிக்குள்ள இருக்கும், 6 மாசம் வெளியே வருவாங்களா, அந்த பனிக்கரடி மாதிரி இருந்த சுபவியெல்லாம் எழுப்பி விட்டாப்புல. மொத்த பேரும் கிளம்பிட்டாங்க. எங்களுக்கு ஜிடி நாயுடு என்றால் விஞ்ஞானி என்ற தெரியும், உங்களுக்கு ஜிடி நாயுடு என்றால் சாதி பெயர் தெரியும். அவரை ஜிடின்னு எப்படி அழைக்க முடியும்? என் பீடின்னு அழைக்கிறேன், ஜிடின்னு எப்படி அழைக்க முடியும்? அவரை நாயுடுன்னு தான் நாங்கள் அழைப்போம். எங்களுக்கு நாயுடுனா விஞ்ஞானின்னு தெரியும். நாயுடுனாலே அவங்களுக்கு விஞ்ஞானியாக தான் தெரியுமாமா. இவர் தான் சமூக நீதியை காக்க வந்தவங்க, சாதியை ஒழிக்க வந்தவங்க, சமத்துவத்தை நிலைநாட்ட வந்தவங்க. இவங்க தான் பெரியார் அண்ணா வழிவந்த கொள்கை தலைவர்கள். அதுவும் சமூக நீதி கண்காணிப்பு குழுடைய தலைவராக கூடிய சுபவீ கேட்கிறாப்புல, பூலித்தேவனை எப்படி அழைப்பீங்க, உங்க பாட்டம் பூலித்தேவனை எப்படி அழைப்பீங்கன்றாரு. சரி, சகாதேவன் மகாதேவன்லாம் இருக்கு, அதெல்லாம் எப்படி அழைப்பீங்க? சகா மகா அப்படின்னு அழைப்பீங்களா? எப்படி சகாதேவன் மகாதேவன் அப்படிங்கிறது ஒரு சாதி பேரா ஆகாதோ? இப்போ கபில் தேவன் இருக்காரு, அது தேவு, அது எப்படி அழைப்பீங்க அப்படின்னு கேட்பீங்களா? அதெல்லாம் பேரு. அதே மாதிரி தான் பூலித்தேவன் என்பது பேரு, அது சாதி பேர் கிடையாது. அவர் பேரே பூலித்தேவர் தான், பூலித்தேவன் தான். நீங்க பூலித்தேவன்ல இருக்கக்கூடிய தேவனை எப்படி அழைப்பீங்கன்னு கேட்டுட்டு இங்க ஜிடி நாயுடு கொண்டு வர்றாரு, அது ஒரு பேரு. ஆனா இங்க நாயுடு என்பது பேரா? நாயுடு என்பது சாதி பேரா இல்ல அவரோட பேரா? அவர் பேரே ஜிடி நாயுடுங்க, ஆனா அவர் சாதி ஜிடி நாயுடு கிடையாதுங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அங்க பேரு பூலித்தேவன், இங்க ஜிடி நாயுடுன்னு இருக்கு. சரி, நீங்க தான் ஜிடி நாயுடு வந்து பெரியாருக்கு நெருக்கமானவர், பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர், பெரியார் வழி செயல்பட்டவருங்கிறீங்கள. பெரியாருக்கு பிறகுதானே சாதி பேருக்கு பின்னாடி சாதி போடுறதெல்லாம் மறந்துச்சுங்கிறீங்க. அப்படி பெரியார் கூடவே இருந்த ஒருத்தருக்கு பேருக்கு பின்னாடி ஏன் சாதி போடணும்? ஜிடி பாலம்னு அழைச்சா யாருக்கும் தெரியாது, ஜிடி நாயுடு பாலம்னு அழைச்சா தான் தெரியும், நாயுடு பாலம்னு அழைச்சா தான் தெரியும். ஏன்னா அவர் ஜிடி நாயுடுனே அறியப்பட்டிருக்காருன்றாங்க. ஆனா அவருடைய பிள்ளைகள் யார், இந்த துரைசாமி மகன் கோபால்சாமி இருக்காருல்ல, ஜிடி மகன், ஜிடி மகன் நடத்தக்கூடிய இன்ஸ்டியூட் இருக்கு. அந்த இன்ஸ்டியூட்டோட பேர் என்னன்னு பார்த்தா ஜிடி ட்ரைனிங் institute, GD technical training institute. மேலே பார்த்தா ஜிடி ஆடிட்டோரியம். அங்கே ஜிடி நாயுடு ஆடிட்டோரியம்னு இல்லை, ஜிடி நாயுடு டெக்னிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்னு இல்லை. அப்புறம் ஜிடி கார் மியூசியம் இருக்கு. அவர் பயன்படுத்தக்கூடிய கார்லாம் ஒரு மியூசியத்தில் வச்சிருக்காங்க. அந்த கார் மியூசியத்துக்கு ஜிடி நாயுடு மியூசியம் வைக்கணும். ஏன்னா ஜிடி நாயுடு ஓட்டின காரு, ஜிடி மியூசியம்னா ஜிடினா அந்த ஜிடி யாருக்கு தெரியும்? ஆனால் அங்கே ஜிடி நாயுடு கார் மியூசியம் இல்லை, ஜிடி மியூசியம் தான் இருக்குது. அவர் மகன் கோபால்சாமிக்கு பேருக்கு பின்னாடி நாயுடு இல்லை. இது திராவிட இயக்கத்துடைய வெற்றியாம். ஆனால் ஜிடி நாயுடு பேருக்கு பின்னாடி நாயுடு இருக்குது. அப்போ திராவிட இயக்கத்துடைய தோல்வியா? இது யாருக்கு சொல்கிறான்னு பார்த்தா திராவிட இயக்கத்துடைய தீரர் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி அவர்கள். ஆனால் இந்த பாவம்லாம் அண்ணன் சீமான சும்மாவே விடாதுங்க. அவர் பாட்டில் புதருக்குள்ளே பதுங்கி மாத்திரையை போட்டு படுத்து கிடந்தார். அவரை எழுப்பிவிட்டாச்சு. அவர் எழுப்பிவிட்டு சிஎம் சார் சொல்லுங்க சார் அப்படின்ட்டு வந்துட்டாப்புல. அவர் யார்? வீரமணி. அவர் வந்துக்கிட்டு ஜிடி நாயுடுக்கு முட்டு கொடுக்க வந்திருக்காங்க. ஏங்க அவர் அப்படித்தாங்க அழைக்கப்பட்டார். அப்படி வச்சுட்டோங்கன்னா பிற கூட பரவாயில்ல. நாயுடு என்றால் எங்களுக்கு விஞ்ஞானின்னு தோணும், புலித்தேவனை நீங்கள் எப்படி அழைப்பீங்க அப்படின்னு முட்டு கொடுக்குறங்கிற பேர்ல தப்பு தப்பாக பேசி கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்தமான திராவிட இயக்கம். இப்ப தெரிகிறதா? தமிழர்கள் பெயர்கள் தான் இவருக்கு பிரச்சனையை ஒழிய, தமிழ் சாதி பேர் தான் இவருக்கு பிரச்சனையை ஒழிய தெலுங்கு சாதி பேர் பிரச்சனை இல்லை. இவர்களுக்கு வ.உ. சிதம்பரனார்னு தான் வரும், சிதம்பரம் பிள்ளைன்னு வராது. முத்துராமலிங்க நாரும்பாரு. யார் இந்த சுபீரபாண்டியன் இருக்கார் நம்ம ப்ரோ வந்து முத்துராமலிங்க நார். அவர் கையெழுத்து போடும்போதே முத்துராமலிங்க தேவர் தான் போட்டிருக்காரு. அவர் பள்ளிக்கூட சர்டிஃபிகேட்ல சான்றிதழ் இல்லை எல்லாத்துலையும் முத்துராமலிங்க தேவர் தான். ஆனால் அவரை முத்துராமலிங்க நாரும்பாங்க. அவர் முத்துராமலிங்க நார்னு கூப்பிட்டாலும் அவர் ஒன்றும் குறைஞ்சு போக போகிறது இல்லை. ஆனால் அவரை முத்துராமலிங்க நாருங்கிறதுக்கு தேவர்னு சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய கள்ளர் தெரு, நாடார் தெரு, கோனார் தெரு, பறையர் தெரு, ஆதி திராவிட தெரு, தேவேந்திரர் தெரு, முத்தரையர் தெரு, மூப்பனார் தெரு, இப்படிலாம் வச்சா சாதி வெறி. ஜிடி நாயுடு பாலன் வச்சா சாதி பெருமை, திராவிட பெருமை. எப்படி இருக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் போய்கொண்டிருக்கிறது. கேள்வியை திமுக அரசை நோக்கி கேட்டுக்கொண்டிருக்கோம். மீண்டும் குருடம்பாளையம் NGO காலனியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மேம்பாலம், அதாவது கோவையில் துடியலூர் கோயில்பாளையம் இணைப்பு சாலையில் அமைக்கப்பட்டு வரும் குருடம்பாளையம் NGO colony railway மேம்பாலத்துக்கு நாராயணசாமி நாயுடு பேர் வச்சிருக்காங்க. இப்போ அறிவிச்சிருக்காரு ஐயா. ஏன் ஜிடி நாயுடு பேரை வச்சேன்னு கேட்டால் நாராயணசாமி நாயுடு பேர் வச்சுருக்காங்க. இல்லை, இதுக்கு பேர் என்ன? திமிர்த்தனம், அகந்தை, அகம்பாவம், ஈகோ. ஏன் கோயம்புத்தூர்ல தீரன் சின்னமலை பிறக்கலையா? அந்த மண் அவர் மண் இல்லையா? காளிங்கராயருடைய மண் இல்லையா அது? சுப்பராயனுடைய மண் இல்லையா அது? ஆனால் சம்பந்தமே இல்லாமல் நாராயணசாமி நாயுடு தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, உழவர் பெருமகளுக்காக உழைச்சார். சொல்லப்போனால் 1970 காலகட்டத்தில் இந்த விவசாயிகளை ஒருங்கிணைத்து விவசாய இயக்கம் கட்டியதே அவர் திமுக எதிராக தான். அவர் இந்த மாதிரியான நாராயணசாமி நாயுடு போன்ற விவசாய போராட்டத்தை முடக்கியதே திமுக அரசு தான். வெறும் 5 பைசா மின்கட்டண உயர்வுக்காக போராடிய 7 விவசாயிகளை சுட்டு தள்ளியது இந்த திமுக அரசு தான். அதை எதிர்த்து தான் அவர் போராட்டமே நடத்தினார் வாழ்க்கை முழுக்க. ஆனால் அவர் பேரில் இப்போ ஒரு பாலத்துக்கு பேர். இவங்க தான் அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணையை 15ஆம் தேதிக்குள் நடைமுறைப்படுத்தணுமா, அக்டோபருக்குள்ள முழுமையாக முடிக்கணும், தமிழ்நாடு முழுக்க எங்கேயுமே எங்கள் கண்ணில் சாதி படக்கூடாது, எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் இவங்க கட்சியிலேயே பல பேர் பேருக்கு முன்னாடி சாதி போட்டு உட்காந்துருப்பான். இது கோயம்புத்தூர்லேயே பல ஆட்கள் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க பல ஆட்கள் திமுக கட்சியிலேயே சாதி பேரை பின்னால் போட்டக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதை பூரா தூக்கிடுவீங்களா? இதில் ஐயா வீரமணி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேரை மாற்றி வச்சுட்டா ஜிடி நாயுடுக்கு பதிலாக ஜிடின்னு வச்சா அந்த பேர் வச்சுடைய நோக்கம் நிறைவேறாம போயிடும். நோக்கம் என்ன? கோயம்புத்தூர் நாயுடு மக்களோட ஓட்டை வாங்குறது அதானே. அதாவது விஞ்ஞானி கோபால்சாமி துரைசாமி பாலம் வைக்க வேண்டியதானே? இல்லை விஞ்ஞானி துரைசாமி பாலம் தெரிஞ்சுட்டு போகிற மக்கள் யாருங்க அந்த விஞ்ஞானி துரைசாமி அப்படின்னு. அவர் தாங்க இந்தியாவோட எடிசன். ஓ, இந்தியாவோட எடிசனா? அவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காரு? அதை தாங்க ஒரு வாரமாக நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். உலகத்தில் இப்படி ஒரு விஞ்ஞானி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? நம்மளும் எத்தனையோ விஞ்ஞானிகளை சின்ன பிள்ளைலேருந்து படிச்சிருக்கோம், இன்றைக்கும் படித்து கொண்டிருக்கிறோம். எடிசன் தொடங்கி எத்தனையோ விஞ்ஞானிகளை கேள்விப்படுறோம், படிக்கிறோம். ஆனால் ஒருத்தர் கூட இவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னு தெரியாமல் நம்ம படிச்சதில்லை. எதையாவது விஞ்ஞானத்துக்குள்ள கண்டுபிடிச்சாதாயா விஞ்ஞானி, எதையுமே கண்டுபிடிக்காததுக்கு பேர் எப்படியா விஞ்ஞானி? ஆரஞ்சு பழத்தை புளிகிற மிஷினை அவர் கண்டுபிடிச்சாரு. ஆமாம், அதுக்கு முன்னாடி ஆரஞ்சு பழத்தை யாருமே தின்னதில்லை. இவர் பிறந்த பிறதான் ஆரஞ்சு பழத்தை புளிகிற மிஷின். இந்த வடிவேல் ஒரு படத்தில் மூட்டை பூச்சியை கொல்லும் எளிய மிஷின் ஒருத்தர் வித்துக்கிட்டு இருப்பாப்புல. மூட்டை பூச்சி இது உள்ளே போடவும், மாங்கு மாங்கு என்று குத்தவும், சாகவில்லை என்றால் இன்னும் மாங்கு மாங்கு என்று குத்தவும். அது மாதிரி ஆரஞ்சு பழத்தை சொலையோட உரிச்சு தின்னுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் தாத்தாலாம் 1920 காலகட்டத்தில் எங்கள் தாத்தாவோட அப்பா அவர் கொழும்புக்கு போயிருக்காரு. கொழும்பு தாத்தானே சொல்லுவாங்க. கொழும்புல இருந்து ஆரஞ்சு பழத்தை புளிகிற மிஷினை ஒரு பெரிய கண்ணாடி கோலை மாதிரி இருக்கும். அந்த பெரிய கண்ணாடியில் ஆரஞ்சு பழத்தை புளிகிற ஒரு இது, அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தார். ரொம்ப காலமாக வீட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரோ ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அப்படி அந்த காலகட்டத்தில் பல காலகட்டங்களில் ஆரஞ்சு பழத்தை பிழியக்கூடிய இருக்குது. இன்றைக்கி நவீனமாக மிக்சியில் பிழிகிறோம். முன்னாடி ஒரு சில்வர் டம்ளர் இருக்கும், அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. மரத்தில் இருக்குது, அது பல்வேறு வடிவங்கள் இருக்குது. இவர் 1920 காலகட்டத்துக்கு பிறகு தான் இவர் பிறந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி இருந்தே ஆரஞ்சு பழத்தை பிழிகிற மிஷின்லாம் இருக்குது. என் மிஷின்னா மிஷின் கிடையாது, சின்ன ஒரு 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 குவளை மாதிரி இருக்கும் அது. அதை போட்டு மேலே ஒரு ஆரஞ்சு பழத்தை அறுத்து வச்சுட்டு அதை அமைக்கி புளிய வேண்டியதான். அது காலகாலமாக இருக்குது. அதை விட்டுவிட்டு இவர் ஆரஞ்சு பழத்தை புளிகிற மிஷினை கண்டுபிடிச்சாரு. ஆரஞ்சு பழத்தை விதை இல்லாமல் கண்டுபிடிச்சாரு. நார்த்தங்காயை விதை இல்லாமல் கண்டுபிடிச்சாரு. அதெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சிருந்தான் வெளிநாட்டிலேருந்து கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்காரு. இப்போ நம்ம ஊரில் முத முதல்ல டிவி, இதாங்க முத முதல்ல டிவியை கண்டுபிடிச்சவர். டிவியை கண்டுபிடிச்சவரா? இல்லை இல்லை, இந்த ஊருக்கு டிவியை கண்டுபிடிச்சவர் இவர் தான்.
முதல்ல இந்த ஊரில் வந்து பேண்ட் ஷர்ட் போட்டவர் என் தாத்தா, ஜட்டி போட்டது யார்? நான். முதல்ல பேண்ட் போட்டது யார்? என் அப்பா அப்படிம்பார்ல வடிவேலு. அதே மாதிரி இந்த ஊரில் இவர் கொண்டு வந்திருக்காரு. இவர் ஒரு தொழிலதிபர், வெளிநாடுகளுக்கு போகும்போது அங்கங்கே இருக்கிறத வாங்கிட்டு வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருந்தனால அந்த கம்பெனிக்கு தேவை என்னென்னோ அதெல்லாம் பண்ணியிருக்காப்புல. உடனே இந்தியாவின் எடிசன் ராணி யார் கொடுத்தது பட்டம்? பெரியார். இவங்களுக்கு பெரியார் யார் பட்டு கொடுத்தது? இவங்களே. நீ நிலந்து பேரறிங்கண்டா. எங்க யாருங்க சொல்லவே இல்லை. நான் சொல்கிறேன்ல, நீ பேரறிங்க, நீ யாரு? நீ தான் முத்தமிழ் அறிஞ. இவங்களுக்கு இவங்களே கொடுத்துக்குவாங்க. இப்போ சமீபத்தில் மரியாதைக்குரிய கனிமொழிக்கு பெரியார் விருது கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி தான் மொத்த திராவிட கும்பலும் இது வரைக்குமே முத்துராமலிங்க தேவரை முத்துராமலிங்க நார்னு சொல்லும், இல்லை முத்துராமலிங்கம்னு சொல்லும், வ.உ. சிதம்பரனார்னு சொல்லும், வ.உ. சிதம்பரம்னு சொல்லி, இல்லை வ.உ.சின்னு சொல்லும். அங்கெல்லாம் சுவாமிநாத ஐயர்னு சொல்ல மாட்டாங்க, சுவாமிநாதன் பாங்க. வைத்தியநாத ஐயர்னு சொல்ல மாட்டாங்க, வைத்தியநாதன் பாங்க. ஊவே சா இல்லை ஊவே சாமிநாதன் பாங்க. அங்கெல்லாம் போட்டால் அது அது திராவிடத்துக்கு எதிரானது. அது நாங்கள் சாதியை ஒழிக்க வந்துருக்கோம், நாங்கள் சொல்ல மாட்டோம். சாதி பேரை எங்க சொல்லும் போதே சாதின்னு சொல்ல மாட்டோம், அப் அப்படி டேஸ்ன்னு போட்டுருவோம், பீப் போட்டு விட்டுருவோம் அப்படிம்பாங்க. ஆனால் இயல்புலே சாதி ஒழிப்பாளர்கள், அங்கெல்லாம் சொல்ல மாட்டோம். ஆனால் இங்கே ஜிடி நாயுடு முத்துராமலிங்க தேவர் சொல்லி பாருங்களேன், முத்துராமலிங்க தேவர் gd Naidu.
saattai எடுத்து நாட்டை திருத்து.